முத்துப்பேட்டை அருகே நல்ல மாணிக்கர் சுவாமிகள் ஆலயத்தில் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கு ஊர்வலம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே கற்பகநாதர் குளம் கிராமத்தில் அமைந்துள்ள நல்ல மாணிக்கர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சித்திரை உற்சவம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக குன்னலூர் வசந்த மண்டபத்திலிருந்து சுவாமிகள் ஊர்வலம் வண்ண மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கு ஊர்வலமாக புறப்பட்டு கீழப்பெருமலை விலாங்காடு வழியாக ஆலயத்திற்கு வந்தடைந்தது. தொடர்ந்து சிறப்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். குறிப்பாக இக்கோவிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிடாவெட்டு பூஜை நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ நல்ல மாணிக்க சுவாமிகளுடைய இன்றைய முதல் நாள் நிகழ்ச்சி வந்து உற்சவமூர்த்தி, அதாவது பெரிய ராஜா, சின்ன ராஜா, காளியம்மன் மற்ற அவங்களுடைய துதார்கள்லாம் வந்து போர் வீரர்கள்லாம் சேர்ந்து உற்சவமாக எடுத்துகிட்டு போய் இந்த நிகழ்ச்சியில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்துக்குவாங்க. பொதுவாக இது வந்து கொஞ்சம் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். இது இது வந்து வீதி உலா. இந்த இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து குன்னலூர், குடிசேத்தி, கீழப்பெருமலை, விளாங்காடு வழியாக அது சென்றடையும். அது இரவு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மக்களும் இருந்து ஒவ்வொரு கிராமங்களையும் அர்ச்சனை செய்து வழிபாட்டு பண்ணி அவங்களுடைய பெருமானுடைய அருளாசியை பெறுவாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக நடந்துக்கிட்டே இருக்கும். வருஷா வருஷம் ஒவ்வொரு ம ஒவ்வொரு ஊர்லேயுமே இரவு ஒரு மணியாக இருந்தாலும் ரெண்டு மணியாக இருந்தாலும் கண் விழித்து அதை தரிசனம் பண்ணிட்டு தான் தூங்க செல்வாங்க. பொதுவாக இது இந்த நிகழ்ச்சி இந்த வீதி உலா முடிகிற போது பார்த்திங்கன்னா இரவு மூணு மணி நாலு மணி ஆகும். அதுக்கு பிறகு நாங்கள் அங்கே போயிட்டு அவர் சுவாமியை இது பண்ணி ஆக்சுவலாக கோப கம்ப்ளீட்டாக வந்து ஆலயத்தை சுற்றி இதில் வச்சுருவோம். இரண்டாம் நாள் நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா குறைந்தது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் கூடுவாங்க. அந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ஒன்லி ஆண்கள் மட்டும்தான் பங்கேற்பாங்க. வேற யார் பெண்களுக்கு நான் அது அலௌடு கிடையாது. இது காலங்காலமாக ஒரு நானூறு ஐநூறு வருஷமாக நடந்துக்கிற ஒரு பெரிய நிகழ்வு. அந்த நிகழ்ச்சியில் ஒரு பெரிய இதுன்னு கேட்டிங்கன்னா, இரவு இரவு வந்து இரண்டு மூன்று முறை வந்து சாமி தரிசனம் கொடுப்பாங்க. அதில் வந்து சாமி ஆடுவாங்க. ஆடி அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே தரிசனம் கொடுப்பாங்க. அதில் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு காலையில் பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு குறைந்தது நான் சொல்கிறது நூற்றம்பது டு இரநூறு ஆடுகள் வந்து அதுக்கு வேண்டுதலுக்கு பலியிடுவாங்க. அது வந்து அந்த நிகழ்வு முடியும். அதுக்கு பிறகு சுவாமி அங்கேருந்து புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் இங்கே உள்ள கிராமங்களில் உள்ளவங்களுக்கு பெண்கள் ஆண்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்கறதுக்காக அந்த அவங்க தரிசித்த உர உடையோடு வருவாங்க. அதான் சிறப்பு. இங்கே அவங்க இங்கே வந்து நடந்து கடந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே தரிசனம் கொடுப்பாங்க. இது இந்த இதில் மூன்று நாள் நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு இங்கே இங்கே உள்ள ஆண்கள் பெண்களுக்காக ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக திரு திருவிளக்கு பூஜை ஒன்று நடத்துகிறோம். புதன்கிழமையில வந்து நடத்துகிறோம். அதில் இரநூறு டு இரநூத்தம்பது பேர் கலந்துக்குவாங்க. அது மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக நடக்கும். இந்த நிகழ்வு முடிச்சு இது முடிந்த பிறகு வெள்ளிக்கிழமை விடையாத்திங்கிற ஒரு நிகழ்வு நடக்கும். அதில் குறைந்தது பார்த்தீங்கன்னா இருபது டு இருபது இருபத்தஞ்சு ஆடுகள் வெட்டி அது எல்லாருக்குமே வர்ற அனைவருக்குமே சாப்பாடு போடுவாங்க. போட்டு அந்த ஒரு நிகழ்ச்சி மிகுது. அதோட இறுதியாக இந்த எங்களுடைய இந்த வருடோற்சவம் நிறைவு பெறும். இந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியூரில் எங்கெங்கே இருக்கிறவர்களும் இங்கே எங்கள் கிராமத்துல இருந்து வேலைக்கு போகிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, வெளியூர்லேருந்து சிங்கப்பூர்லேருந்து கூட வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிங்கப்பூர்லாம் வந்திருக்காங்க. அது காரணம் என்னன்னு கேட்டால் இது மேலே பக்தி. அடுத்து வந்து இந்த ஒரு நிகழ்வுக்காக மட்டும்தான் எல்லா மக்களும் எல்லாருடைய சொந்தங்களும் ஒன்று கூடுற இடம். அது ஒரு பெரிய ஒரு வைபவமாக நடக்கும். அது பெரிய ஒரு நிகழ்வாக அதில் ஒரு ச ஒவ்வொரு வருஷமும் அது சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய ச இதுதான் ஆரோக்கியமான ஒரு விஷயம். அடுத்து ஒரு சிறப்பான விஷயம், ஆண்கள் அங்கே வர்றதில்லை, அது பெண்களை தவிர பெண்கள் வர்றதில்லை, ஆண்கள் தான் அங்கே வந்து அது இதுவரையும் சுமார் நானூறு ஐநூறு வருஷமாக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் அதில் ஒரு மகத்துவமான விஷயம்.